ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சிக்கன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்காக ரெண்டுக்கும் சேர்த்து தாங்க மசாலா ரெடி பண்ணுறேன். பிரிஞ்சி இலை 1, பட்டை 4, அன்னாச்சி பூ, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே கசகசா, பெருஞ்சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். இது பிரியாணி மசாலான்னு சொல்லி பாக்கெட் அப்படியே எல்லாமே இருக்கும். நீங்கள் அதெல்லாம் சேர்த்து எல்லாம் வறுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கசகசா எண்ணெயில் போட்டோன்னு வெடிக்குது. இப்போ பார்த்தா எல்லாம் பொரிஞ்சிருச்சு. ரெண்டுக்கும் சேர்த்து தாங்க நான் மசாலா ரெடி பண்ணுறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இதை வந்து நம்ம வதக்கி அரைச்சி ஊற்றினா நல்லா குழம்பு நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் 1 கிலோ, மீன் 1/2 கிலோ, ரெண்டுக்கும் சேர்த்து தாங்க மசாலா ரெடி பண்ணிட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஆறட்டும், அப்புறமா அரைச்சிக்கலாம். இங்கே வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. தக்காளியை நான் இதுக்குள்ளே சேர்த்துடலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன். பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கலாம். அதையும் நல்லா இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூடவே மீன் குழம்பு மசாலா நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. புளிக்கரைசலை இது கூட சேர்த்துடலாம். இது வந்து சிக்கன் குழம்புக்கும் மீன் குழம்புக்கு தான் சேர்த்து அரைச்சேன். இதில் மசாலாவை கொஞ்சம் பாதி போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ திக்காக வந்துருச்சு நல்லா. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். பாருங்க கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிரும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம மாசி மீன் தாங்க இன்றைக்கி அரை கிலோ வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொதி வந்தோடனே அப்புறமா இந்த மீனை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை இது கூட சேர்த்துடலாம். மீன் கொஞ்சம் நேரத்தில் வெந்துருங்க. இங்கே பாருங்கள், கரையாது, நல்லா கல் மாதிரி இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோட போட்டு சாப்பிட இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மல்லித்தழையை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க.